Welcome to Nachiyal Academy and this is Jai. Today நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னாக்கா, ஜிகேல 19ஆம் நூற்றாண்டின் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்களோட டாப்பிக்கை நாம் பார்க்க போகிறோம். இந்த டாபிக் எங்கே கவர் ஆகும்னு பார்த்தோன்னா, unit 6ல் வந்து நம்மளுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக கவர் ஆகும். சரிங்களா? தமிழ்நாட்டை சார்ந்த சமூக சீர்திருத்த இயக்கங்களோட ஒரு டாபிக் நம்மளுக்கு unit 6ல் கவர் ஆகும். ஏன் நம்ம unit 6க்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோம்னாக்கா, உங்கள் எல்லாருக்குமே தெரியும், சிலபஸ் ஓரியன்டாக பார்த்தோம்னாக்கா உங்களுக்கு அதிகபட்சமான கேள்விகள் வந்து டைரெக்டாகவே கேட்பாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி தான் இந்த யூனிட் நீங்கள் கவர் பண்ணுறது. சீக்கிரமாக நம்ம என்ன பண்ணிடலாம், இந்த யூனிட்டை நாம கவர் பண்ணிடலாம். ஓகே, இந்த பாடத்தை வந்து நீங்கள் ஆல்ரெடி படிச்சிருப்பீங்க. இப்போ நம்ம உங்களுக்கு சொல்கிறது பார்த்தோம்னாக்கா ஒரு ரிவிஷனாக இருக்கும். நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டாக இந்த ஜிகே டாப்பிக்கை நம்ம இது போல் டிஸ்பிளேல கவர் பண்ணுறோம் பார்த்தீங்களா, டிஜிட்டலாக. இதை ஒரு டிஃப்ரெண்ட்டாக நம்ம பண்ணலாம். எப்படின்னாக்கா, இப்போ நம்ம பாடத்தை இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெரியும். நம்ம எப்படி இதை கவர் பண்ணலான்னு பார்த்தோன்னு வச்சுங்களேன், ஸ்கூல் புக் பேக் இருக்குது பார்த்தீங்களா? இந்த புக் பேக்கில் ஒன் வேர்ட் டைப்பும் இருக்கும் அண்டு டீட்டெயில் கொஸ்டினும் இருக்கும். சரி, எந்த மாதிரி விதத்தில் அவங்க கொஸ்டின்ஸை ரேஸ் பண்ணியிருக்காங்க, எப்படி கேட்டிருக்காங்க அப்படி வச்சு நம்ம இந்த பாடத்தையே ஓவரால் கவர் பண்ணி கொடுத்துடலாம். இது நம்மளுக்கு ஒரு புது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் ஆல்ரெடி படிச்சுட்டு இருந்தாங்க ஸ்கூல் புக்கில் நீங்கள் ஆல்ரெடி படிச்சிருங்க, ஒரு கிளான்ஸ் படிச்சிருங்க. எப்போவுமே ஒரு பாடத்தை எடுத்த உடனே பார்த்தோன்னா புதுசாக படிக்கிறீங்கனாக்கா ஃபுல்லாக அப்படியே அதில் ஆழமாக அப்படியே இருந்துடக்கூடாது. ஃபஸ்ட்டு ஒரு கிளான்ஸ் என்ன கொடுத்துருக்கான் அப்படின்றத நீங்கள் ஒரு பார்த்துக்கணும். சரிங்களா? செகண்ட் ஒன் படிக்கும்போது தான் அதில் இம்பார்ட்டன்ட் நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம், ஓ இந்த டாபிக் எல்லாம் இதில் கவர் ஆகுதா அப்படின்ட்டு. அதே போல் நீங்கள் எந்த பாடம் வேணாலும் ஜிகே படிங்க, தமிழ் படிங்க, எது இருந்தாலும் ஃபஸ்ட்டு அறிமுகம்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா, இதை படிங்க. கற்றலின் நோக்கங்கள், இதில் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்ற உள்ளடக்கத்தை நம்மளுக்கு இன்ட்ரொடக்ஷனில் இவங்க கொடுத்துருப்பாங்க. இதை பார்க்கும்போது வந்து நம்ம இந்த விஷயங்கள்லாம் இந்த பாடத்தில் நம்ம படிக்க போகிறோம் அப்படின்றது நம்மளுக்கு ஒரு தெளிவாக புரிய ஆரம்பிச்சிடும். அதே போல் படித்து முடிச்சுட்டு பாடத்தோட இரு சுருக்கம்னு கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? இந்த பாட சுருக்கம்னு இருக்கும், இதையும் நீங்கள் படிங்க. சில பேர் பார்த்தோன்னா லெசனை மட்டும் படிச்சுட்டு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸை மட்டும் நோட் மேக் பண்ணிவிட்டு இந்த பாட சுருக்கன்றதை ஸ்கிப் பண்ணிவிடுவாங்க. ஆனால் இந்த பாட சுருக்கத்தை நீங்கள் லாஸ்ட்டாக லெசனை ஃபுல்லாக கவர் பண்ணி முடிச்சுட்டு இதை நீங்கள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா, இது வரைக்கும் நீங்கள் இந்த லெசனில் என்னெல்லாம் படிச்சீங்களோ அது எல்லாமே சூப்பராக ஒரு ரிவிஷன் பண்ணலாம். சரிங்களா? சூப்பராக அந்த அளவுக்கு சின்ன ஹிண்ட் மாதிரி தான் கொடுத்துருப்பான். ஆனால் நம்மளுக்கு கரெக்டாக அந்த இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் எல்லாமே ஈஸியாக ஞாபகம் வரா மாதிரி அமைச்சிருப்பாங்க. ஓகே, சரி, நம்ம இந்த லெசன்ஸை நம்ம எப்படி அப்ரோச் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளோட நாச்சியாள் அகாடமிலேருந்து இப்போ ஸ்கூல் புக் பேக்ஸ் கேட்டிருக்காங்க பார்த்தீங்களா? இந்த கொஸ்டின்ஸ்லேருந்து இதை பார்த்துட்டு இதுக்கு எப்படி நம்ம ஆன்சர் பண்ணலான்ற மாதிரி அந்த ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய டேட்டாஸ் எல்லாமே நான் உங்களுக்கு சிம்பிளாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தோம்னாக்கா, எந்த ஆண்டில் உடன்கட்டை ஏறுதல், இந்த உடன்கட்டை ஏறுதலுக்கு இன்னொரு பேரும் உண்டு, சதி ஒழிக்கப்பட்டதுன்னு பார்த்தோம்னாக்கா 1829ஆம் ஆண்டு. சரிங்களா? உங்கள் எல்லாருக்குமே தெரிந்திருக்கும். உடன்கட்டை ஏறுதல் ஒழிக்க காரணமானவர் யாருன்னு பார்த்தோம்னாக்கா ராஜாராம் மோகன் ராய் அவர்கள் தான். 1828 இவர் பிரம்ம சமாஜத்தை தோற்றுவிப்பார்.
மேலும் பார்த்தோம்னாக்கா இந்த யார் கொண்டு வந்தாங்க, கவர்னர் ஜெனரல் யாருன்னு பார்த்தோம்னாக்கா வில்லியம் பெண்டிங் பிரபு அவர்களால் கொண்டு வரப்பட்டு இருக்கும். ஓகேங்களா? இப்போ இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தோம்னாக்கா இங்கே பாருங்கள், இந்த பாடத்தோட ஃபர்ஸ்ட்லேயே இருக்கும். வங்காளத்தில் தொடக்க கால சீர்திருத்த இயக்கங்களில் ராஜாராம் மோகன் ராயால் கொண்டு வரப்பட்டது. இங்கே நம்மளுக்கு கேட்டிருக்க கொஸ்டின் பார்த்தோம்னா சதி தொடர்பானதான். 1829இல், சரிங்களா? 1829இல் தலைமை ஆளுநர் அப்போதைய கவர்னர் ஜெனரலாக இருந்தவர் யார்? வில்லியம் பெண்டிங் பிரபு. அவரோடு பார்த்தோம்னாக்கா சதி எனக்கூடிய உடன்கட்டை ஏறும் பழக்கத்தை ஒழித்து சட்டம் இயற்றினார். இந்த சட்டம் இயற்றுவதில் முக்கிய பங்காற்றியவர் யாருனாக்கா ராஜாராம் மோகன் ராய். அமைப்புன்னு கேட்டோம்னாக்கா பிரம்ம சமாஜம் அப்படின்னு தான் இது ஒரு ஆன்சராக நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? ஓகே, செகண்ட் கொஸ்டின் போகலாம் பாருங்கள். செகண்ட் கொஸ்டின்ஸ் என்னன்னு பார்த்தோம்னாக்கா தயானந்த சரஸ்வதியால் நிறுவப்பட்ட சமாஜத்தின் பெயர் என்னன்னு கேட்டாங்க. தயானந்த சரஸ்வதியால் நிறுவப்பட்ட சமாஜம் எது? ஆரிய சமாஜம். இங்கே யார் நிறுவனதுன்னு தெரியணும், என்ன அமைப்போட பேர் தெரியணும், அந்த இயர் தெரியணும். சரிங்களா? அவங்களோட முக்கிய நோக்கம் என்னன்னு இருந்தாக்கா அதே நம்ம பார்த்துக்கிறது பெஸ்ட்டு. ஓகே, செகண்ட் கொஸ்டின் பாருங்கள். தயானந்த சரஸ்வதியால் நிறுவப்பட்ட சமாஜத்தின் பெயர் என்னன்னு பார்த்தோம்னாக்கா ஆரிய சமாஜம். இயர் எப்போ? 1875. செகண்ட் ஒன்று என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள், பிரம்ம சமாஜம். சரி, இப்போ நம்ம அதுக்கான ஆன்சர் பார்த்துட்டோமா, இங்கே அப்படியே ஈஸியாக நம்ம என்ன பண்ணிடலாம், ப்ராக்டிஸ் பண்ணிடலாம். பிரம்ம சமாஜத்தை நிறுவியவர் யார்? ராஜாராம் மோகன் ராய். இயரு 1828ஆம் ஆண்டு நிறுவியிருப்பார் பிரம்ம சமாஜம். அடுத்து C1 பாருங்க, பிரார்த்தனை சமாஜம். பிரார்த்தனை சமாஜத்தை நிறுவியவர் யாருன்னு பார்த்தோம்னாக்கா ஆத்மநாம் பாண்டுரங். எந்த இடத்துலன்னு பார்த்தோம்னாக்கா மகாராஷ்டிரா பகுதிகளில் இது ஒரு வலிமையான இயக்கமாக இருக்கும். பிரார்த்தனை சமாஜம் 1867 தோற்றுவித்தவர் ஆத்மநாம் பாண்டுரங். டி ஆப்ஷன் பாருங்க, ஆதி பிரம்ம சமாஜம். பிரம்ம சமாஜம் வந்து ரெண்டாக பிரியுங்களா? அப்போ வந்து அது ஆதி பிரம்ம சமாஜம் உருவாகும். ஆதி பிரம்ம சமாஜத்தை யார் வழி நடத்துவாங்க? தேவேந்திரநாத் தாகூர் அவர்கள் வழி நடத்துவார். ஓகே, இப்போ நம்ம அது விஷயமான டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே பார்த்துடலாங்களா? ஓகே, பிரம்ம சமாஜத்தை நம்ம பார்த்துட்டோம். ராஜாராம் மோகன் ராய் பற்றி அவர் தான் உருவாக்கியிருப்பார். ராஜாராம் மோகன் ராய் பார்த்தோம்னாக்கா 1828இல் வந்து பிரம்ம சமாஜத்தை உருவாக்குவார். சரிங்களா? இதை கொடுத்துருக்காங்க பாருங்க. ராஜாராம் மோகன் ராய் அவர்கள் 1828இல் தான் வந்து பிரம்ம சமாஜத்தை நிறுவி ஒரு கல்கத்தாவில் ஒரு கோவில் ஒன்றையும் நிறுவுறார். இவரோட மரணம் பார்த்தோம்னாக்கா 1833இல் வந்து ராஜாராம் மோகன் ராய் இயற்கை எழுதிட்டு இருப்பார். எந்த இடம்னு நிறைய முறை கேட்டுருக்காங்க டிஎன்பிஎஸ்சியில். லண்டனில் பிரீஸ்டல் நகர் அப்படின்ற ஒரு ஏரியாவில் வந்து அவர் காலமாகியிருப்பார். ஓகே, ராஜாராம் மோகன் ராய்க்கு அப்புறம் பார்த்தோம்னாக்கா அவர் விட்டு சென்ற பணிகளை எல்லாம் யார் மேற்கொள்கிறாங்கன்னு பார்த்தோம்னாக்கா தேவேந்திரநாத் தாகூர். தேவேந்திரநாத் தாகூர் யாருன்னு பார்த்தோம்னாக்கா யார்? இந்தியாவின் தேசிய கீதத்தை எழுதினார் பார்த்தோம்னாக்கா ரவீந்திரநாத் தாகூர். அவருடைய தந்தை தான் வந்து தேவேந்திரநாத் தாகூர். இவரும் ஒரு சிறப்பான ஒரு சுதந்திர போராட்ட வீரர் தான். ஓகே, இவர் தான் பார்த்தோம்னாக்கா இந்த பிரம்ம சமாஜத்தை வழிநடத்துவார். இவர் ஒரு 4 கருத்துக்களை முன்வைப்பார். சரிங்களா? என்ன அந்த கொள்கைகள் பார்த்தோம்னாக்கா, தொடக்கத்தில் எதுவுமே இல்லை, எல்லாமே கடவுள் தான் அப்படின்னு சொல்லியிருப்பார். நம்ம எல்லாருமே கடவுளை தான் வணங்கணும்னு சொல்லியிருப்பார். வீடு பேறு அடைய கடவுள் நினைப்பே முக்கியம் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஓகேங்களா? அவரை நம்புவதும் அவரை நேசிப்பதிலுமே என்பது விருப்பத்தை செலுத்துவதை கொண்டு உள்ளது. எல்லாமே அவர் வந்து கடவுள் வீடு பேரை பற்றி மட்டும்தான் ஒரு 4 கொள்கைகளை குறிப்பிட்டுள்ளார். யாருனாக்கா தேவேந்திரநாத் தாகூர். ஓகே, சரி, இந்த பிரம்ம சமாஜம் எப்படி ஆதி பிரம்ம சமாஜம் ஆகுது, அது எப்படி மறுபடியும் ரெண்டாக உடையுதுன்னு பார்த்தோம்னாக்கா கேசவ் சந்திரசென்ற ஒரு இன்ட்ரோ ஆவார். எப்போனாக்கா இவர் 1857 வந்து பிரம்ம சமாஜத்தில் இணைகிறாரு. ஒரு 9 வருஷம் கழிச்சு 1866 பார்த்தோம்னாக்கா பிரம்ம சமாஜ உறுப்பினர்களுக்கிடையே பிளவு ஏற்படுகிறது. மாற்றத்தை விரும்புவோர் மாற்றத்தை விரும்பாதோர்னு இதுவாகி பிரம்ம சமாஜம் ரெண்டாக பிரிந்து புதிய பிரம்ம சமாஜம், அதாவது இந்திய பிரம்ம சமாஜன்ற பேரில் அது உருவாகுது. இந்த இந்திய பிரம்ம சமாஜத்துக்கு வந்து கேசவ் சந்திரசேன் வந்து தலைமை தாங்கியிருப்பார். அப்போ ஆல்ரெடி பழைய பிரம்ம சமாஜம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஆதி பிரம்ம சமாஜம் அப்படின்னு அழைக்கப்படும். இந்த ஆதி பிரம்ம சமாஜத்துக்கு வந்து தேவேந்திரநாத் தாகூர் தலைமை வகித்திருப்பார். இப்படி இருந்தாலும் பார்த்தோம்னா இப்படி பிரிஞ்சிருச்சுங்களா. இப்போ கேசவ் சந்திரசேன் தலைமையில் வந்து இந்திய பிரம்ம சமாஜம் செயல்படுகிறது, தேவேந்திரநாத் தாகூர் தலைமையில் ஆதி பிரம்ம சமாஜம் செயல்படுகிறது. ஆனால் என்ன ஆகிட்டு இருக்குனாக்கா கேசவ் சந்திரசேன் வந்து மாற்றத்தை விரும்புவோன்னு சொல்லிட்டு இவர் தான் தலைமை வகிப்பார். ஆனால் தன்னுடைய மகளை வந்து ஒரு பீகார் இளவரசர்னு சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? இந்திய இளவரசருக்கு குழந்தை திருமணம், சின்ன வயசு பொண்ணு என்ன பண்ணிட்டு இருப்பார், 14 வயசு பொண்ணையே அவர் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு இருப்பார். அப்போது முற்போக்கான எண்ணங்களை கொண்ட அந்த இந்திய பிரம்ம சமாஜத்தில் இருக்கிறவங்க மறுபடியும் என்ன பண்ணுவாங்க, தலைவரை எதிர்ப்பாங்க. இதனால் மறுபடியும் பிரம்ம சமாஜம் இரண்டாக உடைந்து சாதாரண பிரம்ம சமாஜம் தோற்றுவிக்கப்படும். ஓகேங்களா? இதுதான் வந்து பிரம்ம சமாஜத்தோட வரலாறு. நம்மளுக்கு ஸ்கூல் புக்கில் புக் பேக்கில் என்ன கேட்டாங்கன்னு பார்த்தோம்னாக்கா ஆதி பிரம்ம சமாஜத்தை அப்படிதான் ஆதி பிரம்ம சமாஜன்ற ஆப்ஷனுக்காக இப்போ நம்ம இதை பார்த்தோம். ஓகே, தேர்ட் கொஸ்டின் என்னன்னு பார்த்தோம்னாக்கா யாருடைய பணியும் இயக்கமும் 1856ஆம் ஆண்டு விதவை மறுமண சீர்திருத்த சட்டம் இயற்ற வழிகோலியதுனாக்கா ஈஸ்வர் சந்தர் வித்யாசாகர் தான். சரிங்களா? இதில் வித்யாசாகர்ன்ட்டு என்னன்னு பார்த்தோம்னாக்கா இது டிஎன்பிஎஸ்சியில் ஆல்ரெடி கேட்ட கொஸ்டினுங்க, நோட் பண்ணிங்க. வித்யாசாகர் அப்படின்றது இவர் வந்து பெண் கல்விக்காக அதிகமான முக்கியத்துவம் கொடுத்து சமூக பணியில் ஈடுபட்டிருப்பார். அதுக்காக இவர் கல்வியில் ஆற்றிய பங்களிப்புக்காக இவருக்கு வழங்கப்பட்ட பட்டம் தான் வித்யாசாகர்ன்றது. சரிங்களா? இது ஆல்ரெடி TNPSCயில் 2-3 முறை கேட்டாங்க, நோட் பண்ணிக்கங்க. ஓகே. 1856ஆம் ஆண்டு விதவை மறுமண சீர்திருத்த சட்டம் இயற்ற காரணமானவர் யாருனாக்கா ஈஸ்வர் சந்தர் வித்யாசாகர். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன பார்த்தோம்? 1829இல் சதி ஒழிப்பு சட்டத்தில் முக்கிய பங்காற்றியவர் யாருனாக்கா ராஜாராம் மோகன் ராய். 1856இல் விதவை மறுமண சீர்திருத்த சட்டம் இயற்ற காரணமானவர் ஈஸ்வர் சந்தர் வித்யாசாகர். சரி, இங்கே யார் இந்த சட்டத்தை நிறைவேற்றியிருப்பார்னு பார்த்தோம்னாக்கா அந்த இயரில் கவர்னர் ஜெனரலாக இருந்த டல்ஹவுசி பிரபு தான் வந்து விதவை மறுமண சீர்திருத்த சட்டத்தை இயற்றினார். ஓகே, ஃபோர்த் கொஸ்டின் பாருங்க. ராஷ்டிரகோப்தார் என்பது யாருடைய முழக்கம்? இது வந்து பார்சி சமூகத்தோட இயக்கம். பார்சி சமூக சீர்திருத்த இயக்கங்கள் எல்லாமே ராஷ்டிரகோப்தார் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ராஷ்டிரகோப்தாருக்கான தமிழ் வார்த்தை என்னன்னு பார்த்தோன்னாக்கா உண்மை விளம்பி. இந்த உண்மை விளம்பி ராஷ்டிரகோப்தார்னு ஒரு பத்திரிகையே உண்டு. இதை நடத்தினவர் யாருன்னு பார்த்தோம்னாக்கா திரு தாதாபாய் நவ்ரோஜி அவர்கள். இந்தியாவின் முதுபெரும் மனிதர் என அழைக்கப்பட்டவர் யார்? தாதாபாய் நவ்ரோஜி. இவரும் ஒரு பார்சி சமூகத்தை சார்ந்தவர் தான். அதனால் இவர் நடத்தின பத்திரிகையும் பார்த்தோம்னாக்கா ராஷ்டிரகோப்டார் அப்படின்ற பத்திரிகை இவர் நடத்தியிருப்பார். சரிங்களா? சரி, இப்போ அப்படியே என்ன நம்ம பார்த்தலான்னு பார்த்தோம்னாக்கா பார்சி சமூக சீர்திருத்த இயக்கங்கள் என்ன இருந்ததுன்னு பார்த்தோம்னாக்கா 19ஆம் நூற்றாண்டு தாங்க. சமூக சீர்திருத்த இயக்கங்கள் தோற்றமே பார்த்தோன்னாக்கா 19ஆம் நூற்றாண்டோட பிற்பகுதியில் தான் வந்து தொடங்க ஆரம்பிக்கும். சரி, அதை பற்றின ஒரு இன்ட்ரோ என்னன்னாக்கா இந்த சீர்திருத்த இயக்கங்கள், ஏன்னா அது வெரி இம்பார்ட்டன்ட்ல. பிரிட்டிஷ் பார்த்தோம்னாக்கா ரைட்டர்ஸ் அவங்களுக்கு நிறைய வந்து ரைட் பண்ணுறதுக்கான ஆட்கள் தேவைப்பட்டது. அதற்காக அந்த எழுத்தர்களை உருவாக்க நோக்கத்தோடு தான் பார்த்தோன்னாக்கா மக்களுக்கு கல்வி அளிக்கணும், அடிப்படை கல்வி அளிக்கணுன்ட்டு பிரிட்டிஷ் முடிவு செய்கிறாங்க. இதன் விளைவாக கல்வி பெற்ற அந்த இந்திய இளைஞர்கள், இந்திய நபர்களால் என்ன ஆகுது, மேலை நாட்டு சிந்தனைகள் மற்றும் நம்மளோட அறிவியல் சிந்தனைகள் எல்லாமே வளர தொடங்குது. இவர்களால் உருவாக்கப்பட்டது தான் பார்த்தோம்னாக்கா இது என்ன பண்ணுதுன்னு பார்த்தா கல்வி பயின்ற நடுத்தர வர்க்கத்தை ஒரு குறிப்பிட்ட ஒரு மக்களை உருவாக்குது. இந்த கல்வி அறிவு பெற்ற நடுத்தர மக்களால் உருவாக்கப்பட்டது தான் வந்து சமூக சீர்திருத்த இயக்கங்கள். இவங்க பார்த்தோம்னாக்கா சமுதாயத்தில் உள்ள அந்த சமூக விரோத செயல்கள் எல்லாமே வந்து இவங்க எதிர்க்கிறாங்க, மூட நம்பிக்கைகளை வெறுக்கிறாங்க. சரிங்களா? நம்மளோட மூட நம்பிக்கைகளையும் வந்து தேவையற்ற சமய சடங்குகள் எல்லாமே எதிர்த்து சமூக சீர்திருத்தத்தை நோக்கி இவங்க நம்மளை பயணிக்க வைக்கிறாங்க. ஓகே, இதுதான் வந்து ஒரு இன்ட்ரோடக்ஷன். இதை நம்ம எப்படி வகைப்படுத்தணும்னு பார்த்தோம்னாக்கா பிரம்ம சமாஜம், பிரார்த்தன சமாஜம், அலிகார் இயக்கம் இவங்கெல்லாம் பார்த்தோம்னா ஒரு சீர்திருத்த இயக்கங்களாக செயல்படுறாங்க. ஆரிய சமாஜம், ராமகிருஷ்ணா மிஷன், தியோபந்த் இயக்கம் இவங்க எல்லாமே வந்து அந்தந்த சமூகத்தை சமய புத்தெழுச்சி மீட்டெடுக்கக்கூடிய அமைப்புகளாக செயல்படுறாங்க. இப்போ எக்ஸாம்பிளாக ஆரிய சமாஜம் எடுத்துக்கணும்னாக்கா ஆரிய சமாஜம் வந்து இந்து மதத்திலிருந்து பிற மதத்துக்கு சென்றவங்க எல்லாமே மீண்டும் இந்து மதத்துக்கு திருப்பக்கூடிய முயற்சிகள் அவங்க மேற்கொண்டிருப்பாங்க. ஓகே, எந்தெந்த இடத்துல யார் இம்பார்ட்டண்ட்டாக இருந்தாங்கன்னு பார்த்தோன்னாக்கா மகாராஷ்டிராவோட பூனேல வந்து ஜோதிபா பூலே இம்பார்ட்டன்ட் பர்சன், கேரளாவில் வந்து நாராயணகுரு மற்றும் ஐயங்காளி, தமிழ்நாட்டில் ராமலிங்க அடிகளார் மற்றும் அயோத்திதாச பண்டிதர் போன்றோர் வந்து முக்கியமான சமூக சீர்திருத்தவாதிகளாக செயல்பட்டுன்னு வந்தாங்க. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாம் பாருங்க. நாம்தாரி இயக்கத்தை இப்போ நாங்கள் இந்த கொஸ்டின் நம்ம கவர் பண்ணலாம் பாருங்கள். பார்சி இயக்கம் பார்த்தலாம்னு சொன்னோம் பார்த்தீங்களா? பார்சி இயக்கம்னு பார்த்தோம்னாக்கா பார்சி சமூகத்தை சார்ந்த சீர்திருத்த இயக்கங்களில் ஒரே அமைப்பு தான் இருக்கும். ரஹானு மஹாய் மஸ்தயாசன சபா அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ரஹானு மஹாய் மஸ்தயாசன சபா 1851ல் வந்து பர்துஞ்சி நவ்ரோஜியால் இந்த அமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கும். சரிங்களா? இதோட தமிழில் இதை எப்படி கொடுப்பாங்கன்னு பார்த்தோன்னாக்கா அதே தான் பார்சிகளின் சீர்திருத்த சங்கம் அப்படின்றதே இதோட பேர் தான். ஓகே, பார்சி சமூகத்தை சார்ந்த சீர்திருத்த இயக்கம் எதுன்னு கேட்டோம்னாக்கா பார்சி சமூக சீர்திருத்த சங்கம்னு ஆப்ஷன்ல இருந்தால் அதுதான். அது இல்லாமல் ரஹானு மஹாய் மஸ்தயாசன சபான்னு இருந்தாக்கா அதோட பேரையே நம்ம கொடுக்கலாம். இயர் வந்து 1851. தோற்றுவித்தது யாருன்னு பார்த்தோம்னாக்கா பர்துஞ்சி நவ்ரோஜி. ஓகே, இவங்களோட பத்திரிகை வந்து உண்மை விளம்பி. பத்திரிகையில் இவங்களோட முழக்கமே அதுதான், ராஷ்டிர கோப்தார் அப்படின்ற முழக்கத்தை இவங்க கொண்டு வந்தாங்க. ஓகே, பிரேம்ஜி மல்பாரி என்பவர் வந்து குழந்தை திருமணத்துக்கு எதிரான இயற்றப்பட வேண்டும் என ஒரு இயக்கமும் நடத்தினார். பிரேம்ஜி மலபாரி இங்கே யாருனாக்கா பார்சி சமூக சீர்திருத்தத்தை சார்ந்த ஒரு முக்கியமான நபர். இது இல்லாமல் வெரி இம்பார்ட்டன்ட் பர்சன் பார்சி சமூகத்திலேருந்து யாருன்னு பார்த்தோம்னாக்கா ஃபெரோஷா மேத்தா, தீன்ஷா வாட்ஷா. இவங்க எல்லாமே வந்து பார்சி சமூக சீர்திருத்த இயக்கத்தில், அதாவது ரஹானு மஹாய் மஸ்தயாசன சபாவில் முக்கிய பங்காற்றிருப்பாங்க. இவங்க பிற்காலத்தில் பார்த்தோம்னாக்கா இந்திய தேசிய காங்கிரஸில் மிதவாத தலைவர்களில் தொடக்க கால காங்கிரஸில் முக்கிய பங்காற்றிய ஒரு நபர்களாக இருக்கிறாங்க. ஓகே, இதுதான் வந்து பார்சி சமூக சீர்திருத்த இயக்கம். 1851ல் ரஹானு மஹாய் மஸ்தயாசன சபான்னு தோற்றுவிக்கிறாங்க. தோற்றுவித்தது நவ்ரோஜி பிர்துஞ்சி. சரிங்களா? இவங்களோட முழக்கம் வந்து ராஷ்டிர கோப்தார், உண்மை விளம்பின்றது இவங்களோட முழக்கம். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாம் பாருங்க. நாம்தாரி இயக்கம். இப்போ நாம்தாரி இயக்கம் பார்த்தோன்னாக்கா சீக்கிய அமைப்புகளால், அதாவது சீக்கிய மதத்தினரால் உருவாக்கப்பட்ட சமூக சீர்திருத்த இயக்கங்களில் ஒன்று தான் நாம்தாரி இயக்கம். இது நம்ம நிறைய முறை கேட்டிருக்காங்க, ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நாம்னு இருக்கா, அப்படி தோற்றுவித்தவர் ராம், நாம் ராம், ராம் பாபா ராம் சிங். ஓகே, ஜோதிபா பூலே என்ன தோற்றிருப்பார்? அவர் பார்த்தோம்னா மகாராஷ்டிராவில் ஒரு முக்கிய பங்காற்றிருப்பார். நாம்தாரி இயக்கத்தை உருவாக்கியவர் யாருன்னு பார்த்தோன்னாக்கா பாபா ராம் சிங். ஓகே, இப்போ நம்ம அப்படியே சீக்கிய அமைப்புகளோட சீக்கிய சீர்திருத்த இயக்கங்களும் பார்த்துடலாம். ரெண்டே இயக்கங்கள் தான், நிரங்காரிகள் இயக்கம் மற்றும் நாம்தாரிகள் இயக்கம். நிரங்காரிகள் இயக்கம் பார்த்தோம்னாக்கா தோற்றுவித்தவர் வந்து பாபா தயால்தாஸால் தோற்றுவிக்கப்பட்டிருக்கும். ஓகே, நிரங்காரினாக்கா உருவமற்றது வழிபாடு. இவங்களோட வழிபாடே பார்த்தோன்னாக்கா உருவமுள்ள வழிபாடு கிடையாது. உருவமற்றதை இவங்க, அதாவது ஜோதியை தான் இவங்க வழிபட்டிருப்பாங்க. சரிங்களா? நிரங்காரி உருவமற்ற இறைவனை வழிபட வேண்டும் சொல்லியிருப்பாங்க. மேலும் இவங்களோட முக்கியமான நோக்கமே என்னன்னு பார்த்தோம்னாக்கா, இவங்க எதை புனிதமாக மதிக்கிறாங்கனாக்கா சீக்கிய மதத்தோட தலைவராக இவங்க யாரும் நினைப்பாங்க? குருநானக் அவர்கள் தான். ஏன்னா சீக்கிய மதத்தை தோற்றுவித்ததே குருநானக் அவர்கள் தான். குருநானக் அவரோட தலைமையையும் ஆதி கிரந்தத்தையும், சீக்கியர்களின் புனித நூலாக கருதக்கூடிய ஆதி கிரந்தத்தையும் தான் வந்து என்ன பண்ணுறாங்க, மதிக்கிறாங்க. அதுதான் வந்து இவங்களோட முக்கிய நோக்கமாகவே இவங்க விளங்குது. ஓகே, நிரங்காரி இயக்கம் தோற்றுவித்தவர் பாபா தயால்தாஸ். இவங்க எதை முன்னிறுத்துனானாக்கா உருவமற்ற வழிபாடை இவங்க முன்னிறுத்தி தங்களோட சீர்திருத்த இயக்கங்களை இவங்க நடவடிக்கைகளை இவங்க தொடங்குறாங்க. இவங்க எதை முக்கியமாக நினைக்கிறாங்கனாக்கா யார்? குருநானக்கோட தலைமையையும் சீக்கியர்களின் புனித நூலான ஆதி கிரந்தத்தையும் மதிப்பதை இவங்க முக்கிய நோக்கமாகவும் தங்களுடைய பழக்கமாகவும் கொண்டிருக்கிறாங்க. ஓகே, நெக்ஸ்ட் ஒன்று என்னென்னு பார்த்தோம்னா சீக்கிய சீர்திருத்த இயக்கத்தில் இரண்டாவது அமைப்பு வந்து நாம்தாரிகள் இயக்கம். நாம்தாரி இயக்கத்தை தோற்றுவித்தவர் வந்து பாபா ராம் சிங் அப்படின்றத நாம் நினச்சிக்கலாம். இவங்க என்னன்னாக்கா சீக்கியர்கள் பார்த்தோன்னா தங்களுடைய அடையாளங்கள் எல்லாமே வைத்திருப்பாங்க. இதில் ஒவ்வொரு ஒரு அடையாளம், அந்த வாளுக்கு பதிலாக லத்தியை வச்சுக்க சொல்லி இவங்க ரெஃபர் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? நாம்தாரி இயக்கம். அதுக்கப்புறமா பார்த்தோன்னா சீக்கிய அமைப்பில் இன்னொரு அமைப்பு சிங் சபா அப்படின்ற ஒரு அமைப்பு உருவாகியிருக்கும். சிங் சபா பார்த்தோம்னாக்கா அமிர்தசரஸில் நிறுவப்பட்டது. சரிங்களா? சிங் சபா நிறுவப்பட்ட இடம் அமிர்தசரஸில் நிறுவப்பட்டது. அமிர்தசரஸில் சீக்கியர்களுக்காகவே கால்சா கல்லூரியும் உருவாக்கப்பட்டது. சரி, இந்த சிங் சபா பார்த்தோம்னாக்கா பின்னாளில் தோற்றுவிக்கப்பட்ட அகாலி இயக்கத்திற்கு, சரிங்களா, இப்போ அகாலி தளம்ன்ற அரசியல் கட்சியாகவே அது செயல்பட்டு வருகிறது. பின்னாளில் தோற்றுவிக்கப்பட்ட அகாலி இயக்கத்திற்கு முன்னோடி எதுனாக்கா இந்த சிங் சபா தான். ஓகே, இந்த மூணுமே வந்து சீக்கிய சீர்திருத்த இயக்கங்களோட டாப்பிக்கில் வெரி இம்பார்ட்டன்ட். ஓகே, நிரங்காரி இயக்கம் பாபா தயால்தாஸ் பார்த்தோம். நாம்தாரி இயக்கம் பாபா ராம் சிங். சிங் சபா தோற்றுவிக்கப்பட்டது அமிர்தசரஸ். அகாலி இயக்கத்தோட முன்னோடி அமைப்பு இந்த சிங் சபா. ஓகே, நம்ம எல்லா லெசன்ஸுமே இது போல் பார்க்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க, இது ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ஃபுல் ரிவிஷன் பண்ணால் போலேயும் இருக்கும். எக்ஸாம் டைமில் இதை பார்க்கும்போது, இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கும்போது, படிக்கும்பொழுதும் பார்த்தோம்னாக்கா உங்களுக்கு நீங்கள் ஆல்ரெடி ஸ்கூல் புக்கில் ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டோம்னாக்கா ஸ்கூல் புக் பேக் எவ்வளோ இம்பார்ட்டன்ட், அதை நம்ம எந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணோன்றதுக்கு இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, அடுத்தது பார்த்தோன்னாக்கா விதவை மறுமண சங்கத்தை ஏற்படுத்தியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. மகாதேவ் கோவிந்த ரானடே. இவர் எப்படி கேட்பாங்கனாக்கா எம்ஜி ரானடே அப்படின்னு கேட்பாங்க. சரிங்களா? மகாதேவ் கோவிந்த ரானடேனாலும் எம்ஜி ரானடேனாலும் ஷார்ட்டாக கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஓகே, இப்போ விதவை மறுமண சங்கத்துக்கும் விதவை மறுமண சட்டத்துக்கும் வித்தியாசம் உண்டு. அதனால் நீங்கள் அதை ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்த்துக்கணும். ஆப்ஷனில் பார்த்தோம்னாக்கா ஈஸ்வர் சந்தர் வித்யாசாகரை ஃபஸ்ட் ஆப்ஷனாக வச்சுட்டு இருப்பாங்க. டிஎன்பிஎஸ்சி கொஸ்டினில் இந்த கேள்வி நிறைய முறை கேட்டிருக்காங்களா தெரியல உங்க எல்லாருக்கும். நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். விதவை மறுமண சங்கத்தை ஏற்படுத்தியவர் யாருன்னு பார்த்தோன்னா எம்ஜி ரானடே. எம்ஜி ரானடே எந்த அமைப்பில் இருப்பார்னு பார்த்தோன்னாக்கா பூனா சர்வஜனிக் சபா தோற்றுவித்ததிலும் முக்கிய பங்காற்றிருப்பார். எங்கப்பா எம்ஜி ரானடே? ஆத்மநாம் பாண்டுரங்கால் தோற்றுவிக்கப்பட்ட பிரார்த்தனா சமாஜத்திலும் ஒரு முக்கியமான உறுப்பினராக இவர் இருந்திருப்பார். சரிங்களா? அந்த இப்போ எம்ஜி ரானடேன்றனால அவரோட பங்களிப்பு எல்லாமே நம்ம சேர்த்து பார்த்துருவோம். பிரார்த்தனா சமாஜம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு 1867 தோற்றுவிக்கப்படும். தோற்றுவித்தவர் யாருனாக்கா ஆத்மநாம் பாண்டுரங் தான். ஓகே, இந்த பிரார்த்தனா சமாஜத்தோட இரண்டு முக்கியமான மேன்மை மிக்க உறுப்பினர்கள் யாருனாக்கா எம்ஜி ரானடேவும் ஆர்சி பண்டர்கரும். எம்ஜி ரானடே வந்து நீதிபதி. சரிங்களா? அதையும் நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து பிரார்த்தனா சமாஜத்தோட முக்கியமான உறுப்பினர்களாக இருக்கிறாங்க. இதில் எம்ஜி ரானடே வந்து ஒரு மூன்று முக்கியமான அமைப்புகளை தோற்றுவிப்பார். அந்த இயரும் வெரி இம்பார்ட்டன்ட். சரிங்களா? எம்ஜி ரானடேவோட காலம் வந்து 1842 to 1901. இவர் விதவை மறுமண சங்கத்தை தோற்றுவித்த ஆண்டு பார்த்தோம்னாக்கா 1861ஆம் ஆண்டு வந்து விதவை மறுமண சங்கத்தை தோற்றுவிக்கிறார். இயர் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் நோட் மேக் பண்ணும்போது போட்டுட்டு இதெல்லாம் பொறுத்துக்களை கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். டைரெக்டாகவும் கேட்டுடலாம். விதவை மறுமண சங்கத்தை தோற்றுவித்த இல்லை தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு எதுனாக்கா 1861. தோற்றுவித்தவர் மகாதேவ் கோவிந்த ரானடே எனக்கூடிய எம்ஜி ரானடே. பூனா சர்வஜனிக் சபா வந்து 1870 தோற்றுவிக்கப்படும். இது வந்து திலகர் இவங்கெல்லாம் சேர்ந்து தோற்றுவித்திருப்பாங்க. தக்கான கல்விக் கழகத்தை தோற்றுவித்தவரும் எம்ஜி ரானடே தான். இதுவும் டிஎன்பிஎஸ்சியில் இந்த மூணு கொஸ்டினுமே வெரி இம்பார்ட்டன்ட். இதை நல்லா பார்த்துக்குங்க. சரிங்களா? இயரும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். தோற்றுவித்தது எம்ஜி ரானடே தான். அந்த அமைப்புகளோட பெயர்களும் வெரி இம்பார்ட்டன்ட். தக்கான கல்விக் கழகம் 1884. ஓகே, எம்ஜி ரானடே தோற்றுவிக்கப்பட்ட இயக்கம் வந்து விதவை மறுமண சங்கம் 1861, பூனா சர்வஜனிக் சபா 1870, தக்கான கல்விக் கழகம் 1884. ஓகே, இப்போ நம்ம பிரார்த்தனா சமாஜத்தையும் பார்த்துட்டோம். எம்ஜி ரானடே பிரார்த்தனா சமாஜத்தில் ஒரு முக்கியமான உறுப்பினர்ன்ட்டு ஓவரால் நம்ம சேர்த்து கவர் பண்ணிட்டோம். சரிங்களா?
தேவேந்திரநாத் தாகூர் எந்த அமைப்பை சார்ந்தவர்? ஆதி பிரம்ம சமாஜத்தை சார்ந்தவர். ஓகே, அடுத்தது பார்த்தோன்னா சத்யார்த்த பிரகாஷ் என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தோம்னாக்கா சுவாமி தயானந்த சரஸ்வதி அப்படின்ட்டு குறிப்பிடுவாங்க. சில உங்களுக்கு ஆப்ஷனில் வந்து சுவாமின்னு வரும், அது இல்லாமல் தயானந்தர் அப்படின்னு வரும். சரிங்களா? சுவாமி தயானந்த சரஸ்வதி தான் வந்து சத்யார்த்த பிரகாஷ் எனும் நூலின் ஆசிரியர் ஆவார். இப்போ தயானந்த சரஸ்வதி பற்றின விஷயங்கள் எல்லாமே நம்ம ஓவரால் பார்த்தலாம். தயானந்த சரஸ்வதி பார்த்தோம்னாக்கா 1867 ஆரிய சமாஜத்தை தோற்றுவிப்பார். இந்த ஆரிய சமாஜத்தோட முக்கியமான நோக்கமே என்னன்னு பார்த்தோம்னாக்கா இந்து மதத்திலேருந்து பிற மதத்துக்கு சென்றவங்களை மீண்டும் இந்து மதத்துக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு இந்து புத்தெழுச்சி இயக்கமாக தான் வந்து இந்த ஆரிய சமாஜம் விளங்கியிருக்கும். சரிங்களா? 1800 இயர் பார்த்துக்கோங்கப்பா, இயர் ஏதாவது மிஸ்டேக்காக சொல்லியிருந்தால் அது கரெக்டாக பார்த்துங்க. ஆரிய சமாஜம் 1875. சரிங்களா? பஞ்சாபில் தான் வந்து ஆரிய சமாஜம் வந்து வளர்ச்சி அடையுது. அங்கே இருக்கக்கூடிய சீர்திருத்த இயக்கங்களுக்கு ஆரிய சமாஜமே தலைமை ஏற்குது. 1875 நிறுவியவர் சுவாமி தயானந்த சரஸ்வதி. ஓகே, இவர் இயற்றிய நூல் என்னன்னு பார்த்தோன்னா சத்யார்த்த பிரகாஷ். இந்த நூல் வந்து வேதங்களில் உள்ள சீர்திருத்த கருத்துக்கள் எல்லாமே எடுத்து கூறுறாங்க. வேதங்களில் மூட நம்பிக்கைகள் எல்லாம் இல்லைன்றதும் அவர் வெளிப்படையாக இந்த சத்யார்த்த பிரகாஷ்ன்ற நூலில் குறிப்பிட்டிருப்பார். இந்த நூல் வந்து பலரால் படிக்கப்பட்ட ஒரு நூலாகவும் விளங்குகிறது. ஓகே, ஆரிய சமாஜம் பார்த்தோம்னாக்கா இந்து மதத்தில் இருந்த மூட நம்பிக்கைகளை மறுக்கிறது. அதனுடைய முழக்கம் வேதங்களை நோக்கி செல்லுங்கள், மக்கள் எல்லாமே வேதங்களை நோக்கி செல்லுங்கள் என குறிப்பிட்ட அமைப்பு எதுனாக்கா ஆரிய சமாஜம் தான். ஓகே, ஆரிய சமாஜத்தோட முக்கியமான குறிக்கோள் என்னன்னாக்கா எதிர்மத மாற்றம் ஆகும். இது எல்லாமே வெரி வெரி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், நல்லா பார்த்துங்க. ஆரிய சமாஜத்தின் முக்கியமான குறிக்கோள் எதிர் மத மாற்றம். அதாவது இந்து மதத்திலிருந்து பிற மதத்திற்கு சென்றவர்களை மீண்டும் இந்து மதத்துக்கு மாற்ற சுத்தின்றது ஒரு சமஸ்கிருதத்தில் சொல்லுவாங்க. சரிங்களா? சுத்தினாக்கா சுத்திகரிப்பது. அதுபோல் பிற மதத்துக்கு மாறவங்களாம் மறுபடியும் இந்து மதத்துக்கு மாற்ற ஒரு சுத்திகரிப்பு நிகழ்வாக இந்த அமைப்பு பார்க்குறாங்க. சரிங்களா? சுத்தி எனும் அமைப்பை தோற்றிய இயக்கம் எதுனாக்கா ஆரிய சமாஜம் தான். தோற்றுவித்தவர் சுவாமி தயானந்தர். மேலும் பார்த்தோம்னாக்கா இவங்க ஆரிய சமாஜம் சமூக சீர்திருத்தத்திலும் முக்கிய பங்காற்றிருப்பாங்க, கல்வி பணியிலும் இவங்க முக்கிய பங்காற்றிருப்பாங்க. சரிங்களா? இந்த ஆரிய சமாஜம் வந்து பல டிஏவி ஸ்கூல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. தயானந்தா ஆங்கில வேத பள்ளிகள், டிஏவி ஸ்கூல்ஸ் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க நிறைய இடத்துல, ப்ரைவேட் ஸ்கூல்ஸ். ஓகேங்களா? பல தயானந்தா ஆங்கில வேத பள்ளிகளை இந்த அமைப்பு உருவாக்கியது. ஓகே, இதுதான் ஆரிய சமாஜம் அண்டு சுவாமி தயானந்தர் பற்றிய விஷயங்கள். 1875 இந்து புத்தெழுச்சி இயக்கமாக ஆரிய சமாஜத்தை யார் தோற்றுவிக்கிறாரு? சுவாமி தயானந்தர். தோற்றுவிக்கப்பட்ட இடம் பஞ்சாப். பஞ்சாபில் தான் இது பார்த்தோம்னாக்கா அங்கே ஆல்ரெடி இருந்த பல சமூக சீர்திருத்த இயக்கங்களுக்கு எல்லாமே தயானந்தர் தலைமையிலான ஆரிய சமாஜம் தான் வந்து தலைமை ஏற்கிறது. ஓகே, இவர் இயற்றிய நூல் என்னன்னு பார்த்தோம்னாக்கா சத்யார்த்த பிரகாஷ் அப்படின்ற நூலை தான் இவர் இயற்றாரு.
ஓகேங்களா? சத்யார்த்த பிரகாஷ்ன்ற நூலை தான் இவர் இயற்றாரு.